Jai Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Nitai Gauranga, Nitai Gauranga, Nitai Gauranga, Gaura Hari. Nitai Gauranga, Nitai Gauranga, Nitai Gauranga, Gaura Hari. Jaya Sachinandana, Jaya Sachinandana, Jaya Sachinandana, Gaura Hari. Gaura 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 Hari. Jaya Sachinandana Gaura Hari. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hari Haraya Nama Krishna, Yadavaya Namaha, Gopala Govinda Ram Shri Madhusudan. Hari Haraya Nama Krishna, Yadavaya Namaha, Gopal Govinda Ram Shri Madhusudan. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Jaya Jaya Prabhupada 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 Jaya Jaya Prabhupada Jaya Jaya Gurudev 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 Jaya Jaya Gurudev. Nitai Gaura Hari Bol Hari Bol Hari Bol Nitai Gaura Hari Bol. Nitai Gaura Premanande Hari Hari Bol.
Hare Krishna.
Hare Krishna. Very sweet. கேட்க இனிமையா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றிமா.
ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். மாதாஜி சவுத் இந்தியா டூர் வந்திருக்காங்க, அதனால நான் வந்து இன்னைக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க என்னைய. ஹரே கிருஷ்ணா. வாய்ப்பு கொடுத்த கீதா மாதாஜிக்கு, நீங்க எல்லாரும் பொறுமையா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. பிரார்த்தனைகளோட ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் கதோ ஜெய முதிரையே. நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுருன்மிளிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம ஓம் முகம் கரோதி வாஜாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே குரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்யம் ஈஸ்வரம். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் நிதி நாமினி. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்யாத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெயதாம் சுரதௌ பங்கோர்மம மந்தமதேர்கதிமத் சர்வஸ்ய பதாம்போஜோ ராதா மதன மோகனம் திவ்ய பிருந்தாரண்ய கல்பத்ருமாதக ஸ்ரீமத் ரத்னாஹார சிங்காசனஸ்த ஸ்ரீமத் ராதா ஸ்ரீல கோவிந்த தேவோ பிரேஷ்டாளிபி சேவியமானோ ஸ்மராமி. ஸ்ரீமான் ராசரசாரம்பி வம்சி வடத்தடஸ்திதக ஷண்வேணுஷ்வணை கோத ஸ்ரீ காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुदे தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சாகல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्य एव च பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமக. ஸ்ரீ கிருஷ்ண கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பாகவத பிரார்த்தனை. சர்வசாஸ்திராப்தி பீயூஷா சர்வ வேதைக சத்பலா சர்வ சித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக திருக்ருதா சர்வ பாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலித்துவந்தோதித்தாதித்ய ஸ்ரீ கிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாடாய பிரேம வர்ஷாட்சராயதே சர்வதா சர்வசேவ்யாய ஸ்ரீகிருஷ்ணாய நமோஸ்து மே. மத்தேக பந்தோ மத்சங்கின் மத்குரோ மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்கிய மதானந்த நமோஸ்துதே. அசாது சாது ததாயின் அதினோச்சதாகர காணாமுன்ச காசின்மாம் பிரேம்னா ஹிருத் கண்டயோஸ்புரா. ஹரே கிருஷ்ணா. யாரும் மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா? இல்ல நானே படிச்சிடவா?
நான் படிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
நான் படிக்கட்டுங்களா?
எஸ் மாதாஜி.
சாந்தா மாதாஜி படிங்க படிங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சர்வசா ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமே மற்றும் எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குவரே. பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது.
நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பால் எப்போதும் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ என்னுடைய ஒரே நண்பரே, உடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மிக நல்ல பாக்கியம் மற்றும் ஆனந்தமாக இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவர்க்கும் புனிதத்தை வழங்குவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துவரே, என்னை எப்போதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டருடன் எப்போதும் என் இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஓம் தத். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. நம்ம வந்து இப்ப கேள்வி பதில்கள் பார்த்துட்டு 56வது அத்தியாயத்தோட கேள்வி பதில்கள் பார்க்க சொன்னாங்க. அது பார்த்துட்டு 57வது அத்தியாயத்தோட ஸ்லோகங்கள், மொழிபெயர்ப்பு, அதுக்கப்புறம் விளக்கம் பார்க்கலாம். எப்பவும் போலதான் மாதாஜி மாதிரியே தான் நம்மளும் படிக்கிறோம். 56வது அத்தியாயம். மொத்தம் 19 கேள்விகள் தான் இருக்கு. அதனால வந்து சொன்னவங்களே திரும்ப சொல்ல வேண்டாம். 19 26 பேர் இருக்கோம், 19 பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கேள்விக்கு பதில் சொல்லலாம். நன்றி. சத்ராஜித் யாருடைய பக்தர்? அவருக்கு என்ன கிடைத்தது? 56ல மூன்றாவது பதத்துல இருக்கு ஆன்சர்.
ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றேன் மாதாஜி.
எஸ் மாதாஜி.
சூரிய தேவன் தன் பக்தரான சத்ராஜித்துக்கு தன் திருப்தியின் அடையாளமாக சியாமந்தகம் என்ற மணியை கொடுத்தார்.
மாதாஜி அதை எப்படி சொல்லலாம்? சத்ராஜித் வந்து யாருடைய? சத்ராஜித் சூரிய தேவனின் பக்தர்.
சூரிய பக்தர்.
அவருக்கு என்ன கிடைத்தது? சியமந்தக மணி கிடைத்தது அப்படின்னு சொல்ல.
ஓகே.
துவாரகை மக்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் என்ன கூறினர்? 7வது பதம். அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு. இரண்டாவது கேள்விக்கு யார் பதில் சொல்றீங்க?
சொல்றேன் மாதாஜி.
எஸ் மாதாஜி.
லோகநாயகரே, சூரிய தேவரான சவிதா அவருடைய பிரகாசமான ஒளிக்கதிர்களால் எல்லோருடைய கண்களையும் குருடாக்கியபடி உங்களை காண வந்து கொண்டிருக்கிறார்.
துவாரகை மக்கள் வந்து கிருஷ்ணர்கிட்ட என்ன சொன்னாங்க? சூரிய தேவன் வந்து தன்னோட ஒளி கதிர்களாக எல்லாரோட கண்களையும் குருடாக்குற மாதிரி உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
குருடாக்கி.
நீங்க வந்து உங்களோட நடைமுறையில எப்படி பேசுவீங்களோ அது மாதிரி சொன்னா வந்து நல்லா இருக்கும்.
ஓகே.
மூன்றாவது கேள்விக்கான பதில் சரியா சொன்னீங்க ரெண்டு பேருமே. சத்ராஜித் சியமந்தகமணியை என்ன செய்தார்? 10வது பதம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்யராஜ் மன்னர் வந்து மங்களக்கிரியை சந்தோஷமா நிறைவேற்றிட்டு தன் செல்வம் கொளிக்கும் தன் வீட்டுல வந்து வைக்கிறார். அதை தன் வீட்டுல ஆலயத்தில் சியாமந்தமணி பிரதிஷ்டை செய்கிறார் மாதாஜி.
தகுதியுள்ள பிராமணர்களை கொண்டு தன் வீட்டில் உள்ள ஆலயத்தில் சியமந்தகமணியை பிரதிஷ்டை செய்தார் சத்யஜித் மகராஜ் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே. நான்காவது கேள்வி, சியமந்தக மணியை முறையாக பூஜை செய்தால் என்ன நன்மை ஏற்படும்? 11வது பதம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒவ்வொரு நாளும் அந்த மணி 8 பாரம் எடையுள்ள தங்கத்தை உற்பத்தி செய்யும். மேலும் பிரபு எந்த இடத்தில் அது வைக்கப்பட்ட முறையாக பூஜிக்கப்படுகிறதோ அங்கே பஞ்சம், அகால மரணம், பாம்புக்கடி, மனக்கோளாறு, உடல்நலமின்மை மற்றும் வஞ்சகர்களின் இருப்பு ஆகிய பெரும் துன்பங்கள் ஏற்படாது. ஹரே கிருஷ்ணா.
Thank you Mataji. Satrajit செய்த தவறு யாது? 12வது பதம், 56வது அத்தியாயம். அடுத்தவங்க சொல்லலாம்.
ஒரு சமயம் யாதர்களின் அரசனான உக்ரசேனருக்கு அந்த மணியை கொடுக்கும்படி சத்ரஜித் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கேட்டுக்கொள்ளப்பட்டார். ஆனால் பகவானின் வேண்டுகோளை மறுத்ததன் மூலம் தான் இழைந்துவிட்ட குற்றத்தின் கடுமையை பற்றி அவர் சிந்திக்கவில்லை.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது எல்லாரும் கொஞ்சம் பதில் வந்து புக்ல உள்ளது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, அதனாலதான் கரெக்டா குறிச்சிருக்கீங்க. அது உங்களோட சொந்த வார்த்தைகள்ல கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி சொல்லணும், சரிங்களா? பிரசேனர் யார், அவர் எப்படி இறந்தார்? 13, 14, 56வது அத்தியாயத்துல. பிரசேனர் யார்? அடுத்தவங்க சொல்லலாம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரசேனர் சத்ராஜித்தின் தம்பி. அவர் ஒரு சிங்கம் பிரசேனரையும் அவரது குதிரையையும் கொன்று அந்த மணியை கைப்பற்றியது.
Very good. அடுத்தது, சத்ராஜித் கூறிய குற்றச்சாட்டு யாது? 56, 16.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம். அந்த மணியை அவர் கழுத்துல போட்டுக்கிட்டு காட்டுக்கு போன என் தம்பியை வந்து கிருஷ்ணர் தான் கொன்னு இருக்கணும் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுட்டாரு Mataji. Hare Krishna.
Very good, thank you Mataji.
நன்றி மாதாஜி.
8, தன் மீது போடப்பட்ட பழிச்சொல்லை நீக்குவதற்கு பகவான் என்ன செய்தார்? 17. அடுத்தவங்க யாராவது?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தன் மீது போட்ட பழியை வந்து துடைக்கிறதுக்காக அவர் சில துவாரகை வாசிகளை அழைத்து கொண்டு பிரசேனர் சென்ற வழியில் அவரை தேடிக்கொண்டு சென்றார்.
Very good Mataji, correct.
Hare Krishna.
9வது கேள்வி, புருஷம் பிராகிருதம் மத்வா பொருள் கூறி விளக்குக. பொருள் மட்டும் இல்ல, அதோட விளக்கமும் கேட்டிருக்கிறாங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
எஸ் மாதாஜி.
ஹரே அவரை ஒரு சாதாரண மனிதன் என்று பொருள்படும் புருஷம் பிரகிருதம் மத்துவ என்ற சொற்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கவையாகும். பெயரளவே ஆன வேத வல்லுநர்களும் பெரும்பாலான மேலை நாட்டு பண்டிதர்களும் புருஷம் என்ற சொல்லை மனிதன் என்று மொழிபெயர்த்து மகிழ்கின்றனர். இச்சொல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை குறிப்பிடப்பட்ட சமயத்தில் மனிதன் என்று இவர்கள் மொழிபெயர்க்கப்படுகின்றனர். இவ்விதமாக அதிகாரப்பூர்வமற்றவர்களது வேத இலக்கியங்கள் மொழிபெயர்ப்புகள் பரம்புருஷன் மீதான பௌதீக கருத்துகளால் கலகமடையப்பட்டுள்ளன. ஆனால் பகவானின் மகிமையை புரிந்து கொள்ளாததால் தான் ஜம்புவான் அவரை சாதாரண பௌதீக மனிதர் என்று புருஷர் கருதியதாக இங்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பகவான் உண்மையில் ஆதி உன்னத புருஷராகிய புருஷோத்தமரே ஆவார். ஹரே கிருஷ்ணன்.
ஹரே கிருஷ்ணா. புருஷம் பிராகிருதம் மத்வா அப்படின்னா வந்து அவரை ஒரு சாதாரணமாக மனிதராக எண்ணுதல், இதுதான் அர்த்தம். இங்க வந்து ஜாம்பவான் வந்து பகவானோட மகிமையை புரிந்து கொள்ளாம அவரும் சாதாரண ஒரு பௌதிக மனிதர் தான் அப்படின்னு நினைச்சுதான் அவர் கூட சண்டை போட்டாரு. அதனாலதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில பகவான் வந்து அதி உன்னத புருஷராகிய புருஷோத்தமர் அப்படிங்கிறத பிரபுபாதர் வந்து நம்மளுக்கு சொல்றாரு. அடுத்தது, ஜாம்பவானுடன் பகவான் எத்தனை நாட்கள் சண்டையிட்டார்? 22. யார் வேணாலும் சொல்லலாம், இது ரொம்ப ஈஸியான கேள்வி.
28 நாட்கள் சண்டை போட்டார்.
Very good Mataji, thank you. அடுத்தது பொருள் கூர்க விஸ்வஸ்ருஜம் ஸ்ரஷ்டா 27வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஒரு கேள்வி, 11வது கேள்வி. ஜாம்பவான் இறுதியில் என்ன அறிந்தார்? 24வது பதம்.
ஜாம்பவான் கூறினார், நீங்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் மூச்சாகவும் புலன், தேகம் மற்றும் மனோசக்திகளாகவும் இருப்பதை நான் அறிகிறேன். நீங்கள் ஆதி புருஷரும் பரமனும் சர்வ சக்தி படைத்த ஆளுருமான பகவான் விஷ்ணு ஆவார்ங்கிறத சொல்றேன்.
நீங்க தான் எல்லாரோட உயிர் மூச்சு, புலன், தேகம் எல்லாத்தோட மனோசக்தியாவும் இருக்கிறீங்க.
ஆமா. ம்.
நீங்க தான் ஆதி புருஷர், பரமன், சர்வசக்தி படைத்த ஆளுநர்.
ம்.
சண்டை போட்டு அவர் வந்து ஜெயிக்கவே முடியல. இதுவரையும் ஜாம்பவான் கூட சண்டை போட்டவங்க எல்லாருமே வந்து தோத்து போயிருக்காங்க. ஆனா 28 நாட்கள் சண்டை போட்டும் கிருஷ்ணரோட ஜெயிக்க முடியாததுனால இது வந்து நம்மளோட பகவான் ராமச்சந்திரமூர்த்தி தான் அப்படின்றத அவர் வந்து தெரிஞ்சிட்டு இத சொல்றாரு.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 12.
அஸ்ருஜம் ஸ்ரஷ்டா பொருள் கூறுக. 27 பதம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்றேங்க மாதாஜி. பிரபஞ்சங்களை சிருஷ்டிப்பவர்களையும் சிருஷ்டிப்பவர், மேலும் படைக்கப்பட்ட மாதாஜி, பிரபஞ்சங்களை சிருஷ்டிப்பவர்களையும் சிருஷ்டிப்பவர், மேலும் படைக்கப்பட்ட அனைத்திற்கும் நீங்களே காரணம்.
சொல்லுங்க ப்ளீஸ். அர்த்தம் மட்டும்தான்.
நீர் அழிப்பவர்களையும் அழிப்பவர், பரமபுருஷர், ஆத்மாக்கெல்லாம் பரமாத்மா. ஹரே கிருஷ்ணா.
பிரபஞ்சத்தை சிருஷ்டிப்பவர்களையும் சிருஷ்டிப்பவர், இல்லைன்னா வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தத்துல பிரபஞ்சத்தை படைப்பவர்களையும் படைப்பவர் அப்படின்னு அர்த்தம். சிருஷ்டிப்பவர்களையும் சிருஷ்டி, இதுதான் அதோட பொருள், உண்மையான பொருள். மரணமே என்னை கண்டு அஞ்சுகிறது எங்குள்ளது? 27வது பதம்.
நான் சொல்றேன் மாதாஜி.
எஸ்மா.
பகவான் கபிலர் ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.25.42 குறிப்பிடுகிறார். மிருத்யு சரதி மத் பயாத், மரணமே என்னை கண்டு அஞ்சி நடுங்குகிறது என்று சொல்கிறார்.
ஸ்ரீமத் பாகவதத்துல 3வது காண்டம் 25வது அத்தியாயம் 42வது பதத்துல இந்த மாதிரி சொல்றாரு பகவான் கபிலர். எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க, அதோட ஆன்சர். 14 ஜாம்பவான் ராமரை புகழ்ந்து என்ன கூறினார்? 28வது பதம். யார் சொல்லாதவங்க சொல்லுங்களேன் பிளீஸ். பத்மா மாதாஜி இருக்கீங்க, நிறைய பேர் இருக்கீங்க, ஏன் குறிக்கலையா?
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வெளியில இருக்கேன் அதனால.
நான் சரி.
ஓகே மாதாஜி. மணிமேகலை மாதாஜி சொல்லுங்க.
எவருடைய சிறு கோபத்தினால் சிவந்த கடைக்கண் பார்வையால் நீருக்கடியில் இருந்த முதலைகளும் திமிங்கலங்களும் கலக்கமடைந்து சமுத்திரம் வழிவிட்டதோ, எவருடைய புகழை நிலைநாட்ட அவர் பெரியதொரு பாலத்தை அமைத்தாரோ, எவரால் இலங்கை எரிக்கப்பட்டதோ, மேலும் எவரால் ராவணனின் தலைகள் அம்புகளால் அறுத்து தரையில் வீழ்த்தப்பட்டனவோ அவரே நீர் என்று புகழ்ந்து கூறுகிறார்.
ஓகே, அவர் ராமரை பத்தி இந்த மாதிரி புகழ்ந்து கூறினார். அடுத்தது 15 ஜாம்பவான் பகவானுக்கு அளித்த பரிசுகள் யாவை? 32 சொல்லாதவங்க சொல்லலாம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு கூறப்பட்டதும் ஜம்புவான் மகிழ்ச்சியுடன் தன்னை கன்னி பெண்ணான ஜம்புவாவதியும் சியமந்த மணியையும் பகவான் கிருஷ்ணருக்கு அளித்து அவரை பூஜித்தார்.
எஸ்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஜாம்பவான் தன்னோட கன்னி பெண்ணான ஜாம்பவதி அவங்களையும் அவங்க கூட சேர்த்து சியமந்தக மணியையும் கொடுத்து பரிசளித்தார். அடுத்தது வருத்தமற்ற துவாரகை வாசிகள் என்ன செய்தனர்? 35.
ஹரே கிருஷ்ணா. துவாரவாசிகள் என்ன செய்யறாங்கன்னா சத்ரஜித்தை சபிச்சுறாங்க. அப்புறம் சத்திரபாகா நதிக்கரைக்கு போயிட்டு அங்க துர்க்கையின் விக்கிரகத்தை அணுகி கிருஷ்ணர் வரவுக்காக அந்த துர்க்கைக்கு வேண்டுறாங்க மாதாஜி.
ஓகே, thank you Mataji, கரெக்டா சொன்னீங்க. அடுத்தது 17வது கேள்வி, ஜாம்பாவதியுடன் திரும்பிய பகவான் ஏன் சியமந்தக மணியை கழுத்தில் அணிந்திருந்தார்? 37வது பதம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் ரிஷிகேசர் தனது புது மனைவியுடன் கழுத்தில் சியமந்த மணியை அணிந்தபடி மரணத்திலிருந்து திரும்பியது போல் வந்ததைக் கண்ட மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியால் பொங்கி எழுந்தனர். ஹரே கிருஷ்ண.
ஜாம்பவான் வந்து தன்னோட மகளை வந்து கிருஷ்ணருக்கு கொடுத்த போது மணியையும் அவரது கழுத்துல வந்து சூடினார் அப்படிங்கிறது தான். எதனால வந்து அவர் மணியை கழுத்துல அணிந்திருந்தார், அதுதான் கேள்வி. அதற்கு பதில் வந்து தன் மகளை வந்து கிருஷ்ணருக்கு மனைவி ஆக்கிட்டு மணியை வந்து அவர் கழுத்துல அணிந்து விட்டார். அது
பறந்துடுச்சு.
அது சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி நீங்க திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இருக்கு, சொல்லாதவங்களுக்கு பதில் இது வாய்ப்பு கொடுங்க மாதாஜி. 18, சியமந்தக மணியை பெற்ற சத்ராஜித் மன்னர் என்ன யோசித்தார்? 40, 42.
தான் கடுமையான குற்றத்தை செஞ்சுட்டதா எண்ணி பொதுமக்களால தான் பேராசைக்காரன், முட்டாள்தனமானவன், லோப குணமுடையவன், சகிக்க அப்படியெல்லாம் சாபப்படுவதை வந்து தவிர்க்கவும் பெண் ரத்தினமா கண்ட மகளையும் சியாமானந்த மணியையும் பகவானுக்கு கொடுக்கிறார், கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா.
நான் அந்த மாதிரி செய்யறது ஒண்ணுதான். நான் வந்து அவருக்கு வழி சொன்னேன் இல்லையா, அவர் சமாதானப்படுத்துறதுக்கு தகுந்த வழி அப்படின்னு சொல்லி என்ன யோசிச்சார் அப்படின்னா வந்து நான் பண்ணின தவறுக்கு வந்து சரியான பரிகாரம் என்னன்னா என்னோட பெண்ணையும் கொடுத்து மணியையும் பகவானுக்கு கொடுப்பேன். அப்ப அவரு வந்து சமாதானப்படுத்தும். ஹரே கிருஷ்ணா. 19, பகவான் சியமந்தகமணியை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? 45.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
எஸ் மேடம்.
மணியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. சூரிய தேவன் பக்தரான உம்மிடமே அது இருக்கட்டும், இவ்வாறு நாங்களும் அதன் பலனை அனுபவிப்போம்னு சொல்லிட்டாங்க.
இந்த இடத்துல பகவான் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கிறாரு. ஏன்னா வந்து கிருஷ்ண துவாரகையில இருக்கிற சத்ராஜித் மகாராஜா துவாரகையில இருந்துட்டு அவர் வந்து கிருஷ்ணரை முழு முதல் கடவுளா ஏத்துக்கல, சூரிய தேவன்கிட்ட போய் அவர் வந்து வரம் வாங்கி இந்த மணியை வச்சிட்டு இருக்கிறாரு. அதனால நீ சூரிய தேவன் தேர்ந்து தானே இந்த மணியை வாங்கின, அதனால நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் உன்னோட அதை விட மிக பொக்கிஷம் நீ வந்து சத்யபாமா கொடுத்துருக்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து அவர்கிட்டே இந்த மணியை கொடுத்துட்டார் அப்படின்னு.
மாதாஜி,
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து அவர் சூரிய தேவனை வந்து எடுத்துக்கிட்டதுனால கிருஷ்ணருக்கு வந்து அது பிடிக்கல. அதனால அவர் வந்து கிருஷ்ணரை முழு முதல் கடவுளா ஏத்துக்காம அவர் சூரிய தேவன்கிட்ட பக்கத்திலே இருந்தா கூட அவருக்கு அந்த அருமை தெரியல அப்படின்றது பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. இதுல யாருக்காவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம்.